ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha வழங்கும் Marghazi Malar நிகழ்ச்சியின் Thirupavaiyil Divyadesam இந்த நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். தாயார் பெருமாள் அனுகிரகத்தால இந்த வருஷமும் மார்கழி மாசம் நம்ம திருப்பாவை பாசுரங்கள் சேவிக்கிறதுக்கான கொடுப்பனை கிடைச்சிருக்கு. இந்த வருஷம் இந்த Marghazi Malar நிகழ்ச்சியில நீங்க எல்லாரும் என்ன கேட்க போறீங்க அப்படின்னாக்க, திருப்பாவை பாசுரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பாசுரத்துக்கான முக்கியமான விளக்கத்தோட ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாசுரத்திலையும் வைணவ திவ்ய தேசங்கள் 108ல ஒவ்வொரு திவ்ய தேசத்தை குறிப்பிட்டிருக்கா இல்லையா? ஒவ்வொரு பாசுரத்திலையும் எந்த வரிகள் திவ்ய தேசத்தை குறிப்பிடுறது, எந்த திவ்ய தேசத்தை குறிப்பிடுறது, அங்க எந்த தாயாரும் பெருமாளும் சேவை சாதிக்கிறா, இது எல்லாத்தையும் அனுபவிக்க போறோம். அதுதான் Thirupavaiyil Divyadesam. இந்த அற்புதமான திவ்ய தேச வைபவத்தை நம்ம எல்லாருக்கும் இந்த மாசம் முழுக்க சொல்லி அதை எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போற Varun Srivatsan அவர்கள். We all know about Varun Srivatsan. He has completed MA Vaishnavism and presently doing his PhD in Vaishnavism. He is also a junior research fellow and at the Madras University, Chennai. சின்ன வயசுலேருந்தே அந்த எம்பெருமான் மேலே அதீத பக்தியோடையும் சரணாகதி தாத்பரியத்தை உணர்ந்து பெருமாள் காட்சி கொடுத்துருக்கிற வழியில் நடந்துருக்கிறவர் தான் வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள். அவருடைய ஸ்பீச் மூலியமா இந்த வருஷம் திருப்பாவை பாசுரங்களும் திவ்யதேச வைபவமும் சேவிக்க போறோம், கேட்க போறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு முதல் நாள் முதல் பாசுரம், எல்லாரும் அதை கேட்டு இப்போ அனுபவிக்கலாம்.
ஆழ்வார் ஹரி ஓம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் பெரிய ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவை ஜீயர் திருவடிகளே சரணம். கோவிலண்ணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே கோதாய நமகா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆஷாடே பூர்வ பல்குன்யாம் துளசிகான்னோத்பவாம் பாண்டிய விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். நீளாதுங்கஸ்தனகின கிரீதனிதுக்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரத்யாத்யாம் துவம் துதிசக்திரசித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சரஜினிகலிதம் யா பலாகிருத்ய புங்கதே கோதா தஸ்மை நமஹிதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கிற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை என்ற இம்மாற்றம் ஆம் கடவா வண்ணமே நல்கு.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிய ஈர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்துயிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணிய சோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரம்பாவாய். திருப்பாவையில 30 பாசுரம் உண்டு. ஆண்டாள் வந்து திருப்பாவை அப்படிங்கிற பாவை நோன்பு அனுசரிச்சார் கோதை நாச்சியார். கோதை நாச்சியார் அனுசரிச்சத்துல முதலாயிரத்துல திருப்பாவை உண்டு. இந்த திருப்பாவை அப்படிங்கிறதுல வந்து மார்கழி மாசத்துல அனுசரிச்ச நோன்பு, அதுல 30 பாசுரம் உண்டு மொத்தமா. அந்த 30ல இது முதல்ல வருது. மார்கழி திங்கள் பாசுரமும் ஏறார்ந்த கண் இது தலையாய பாசுரமா வருது. First one. இந்த பாசுரத்துக்கு அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். மார்கழி திங்கள், அதாவது மார்கழி மாசத்துல நல்லா சந்திரன் பிரகாசிக்க கூடிய 16 கலைகளுடன் சந்திரன் பிரகாசிக்க கூடிய திங்கள் அன்று மதி மதி நிறைந்த நன்னாள்னா நன்னா சந்திரன் வந்து பிரகாசிக்கிறது இந்த நாள்ல. நிறைந்த நன்னாள், நன்னாள்னா ஒரு நல்ல நாள்னு அர்த்தம். நல்ல தினம், நட்சத்திரத்துடன் கூடிய நாள். நீராட போதுவீர், இந்த இடத்துல நீராட போதுவீர்னா ஆண்டாள் என்ன பண்றாள்னா ஸ்ரீவில்லிபுத்தூரியே வந்து ஆயர்பாடியா வந்து ஆக்கி கொள்கிறாள். வடபத்ரசயன பெருமாள் தான் அங்க இருக்கக்கூடிய பெரிய பெருமாள் தான் அங்க இருக்கக்கூடிய கண்ணன், ஆயர்பாடி பெருமாள் கண்ணன். அங்க இருக்க அவளுடைய தோழிமார்கள் எல்லாம் கூட இருக்கிறவா அத்தனை பேருமே தான் ஆயர்பாடி கோபிகைகள், ஆயர் சிறுமிகள். அப்ப நீராட போதுவீர்னா ஆண்டாள் எங்க கூப்பிடறாள்னா, நீராட போதுவீர்னா பகவான் அப்படிங்கிற குளம் புஷ்கரணிக்கு சென்று போதுவீர் அப்படின்னா என்னது, எதுல நீராட வேண்டும்? பகவான்றது. அந்த பகவானுக்கு பகத் சப்தம் அப்படிங்கிற ஒரு சப்தத்தினால் சொல்லப்படுறது என்னதுன்னா ஞான பல வீரிய ஐஸ்வர்ய சக்தி தேஜஸ். இது சொல்றது பகத் சப்தம். இந்த 6 சத்குணங்களை கொண்டவனை பகவான் என்று சொல்லப்படுகின்றது. அந்த பகவானுங்கிற அந்த குணம் இருக்கிற குளத்துல நீராடுறான். ஆழ மோழையுள் சென்று நீராடுன்னு அர்த்தம் வருது. அப்ப பகவானுடைய ஒவ்வொரு குணமும் ஒரு ஒரு ரத்ன சாகரம்னு பேரு, சமுத்திரம்னு பேர். ஏன் அப்படின்னா அந்த ஒவ்வொரு குணமும் ஒரு ஒரு கடல், அளவிட முடியாத குணங்கள். கல்யாண நிதையேங்கிறார் பாஷ்யக்காரர் எம்பெருமான. அப்ப அந்த கல்யாண குணங்களில் நீராட வேண்டும் அப்படிங்கிற தாயார். அதாவது இங்க ரூடி அர்த்தமா, அதாவது சாதாரண அர்த்தமா சொல்லாம இங்க வந்து மறைப்பொருள் அர்த்தத்தை, வேதத்தின் மறைப்பொருள் அர்த்தத்தினை கூறுகிறாள் தாயார், உபனிஷத்துடைய அர்த்தத்தை. அதனால வேதத்திற்கு சமானமானது திருப்பாவை அப்படிங்கிற நண்பர். போதுமினோ நேரியீர் அப்படின்னா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த தன்னுடைய தோய்மார்கள் எல்லாம் எழுப்புறா, நீங்க தூங்கினது போரும், எழுந்திருங்கோ, பகவானுங்கிற ஒரு பகவானுடைய மாசத்தை பாட வேண்டிய நாள் வந்துருத்து, பகவானுடைய குணங்களை எல்லாம் பாடுறதுக்கு ஏத்த மாதமா இருக்கு. ஏன்னா அவனே நானா இருக்கேங்கிறான் அந்த மாசத்துல. பரமாத்மா பகவத்கீதையில சொல்றான் அர்ஜுனன்ட்ட.
அதனால என்னதுன்னா மார்கழி நீராட போதுவீர் போதுமினோ நேருவீர்னா எழுந்துருங்க, உங்க தூக்கம் போறோம், நீங்க எழுந்து பகவத் குணங்களை நன்னா அனுபவிக்கணும் வாங்கோ அப்படிங்கிறார். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள். யாரை கூப்பிடுறாள்னா தன்னுடைய தோழிமார்களை எல்லாமா சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள். சீர்மல்கும்னா அழகிய செல்வ சிறுமீர்கள் அப்படின்னு அர்த்தம் வருது இந்த இடத்துல. அழகியவர்கள் அவர்கள், கோபஸ்திரீகள்னாலே அழகானவர்கள் பிருந்தாவனத்தில். அப்ப இவர்களையும் அதை போல கூப்பிடுற ஆண்டாள் தாயார். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏன் அவருக்கு கூர்வேல் கொடுந்தொழிலன்னானா நந்தகோபன் ஆனவர் வந்து ரொம்ப சாதுவானவர், பரம சாது. எப்படியோ ஒரு ஈ புழு எறும்பு போனா கூட அதற்கு அதை கூட மிதிக்க மாட்டார். அவ்வளோ ஒரு என்னது காருண்யம் மிக்கவர் அவர். ஆனா எந்த நாள்ல இருந்து கம்சனுக்கு அணில என்னைக்கு கிருஷ்ணன் பிறந்தா அணியிலிருந்து கம்சனுக்கு அவன் தான் யமன் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அவன் பல விதத்துல வந்து கிருஷ்ணனை கொல்ல முயற்சி பண்றான். அதனால நந்தகோபர் அஞ்சு என்ன பண்றார், கையில கூறுவேல்ன்ற ஒரு விதமான ஸ்பேரை தூக்கி வச்சுட்டு இருக்கார். ஏன்னா கண்ணனுக்கு எந்த தீங்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால. அதனால கூறுவேல் கொடுந்தொழில நந்தகோபன் குமரன். நந்தகோபனுடைய குமரன் யாருன்னா ஸ்ரீ கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனை ஆண்டாள் எப்படி வர்ணிக்கிறான்னு பாருங்க. ஏடார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், யசோதைக்கு பிறந்த குழந்தை, கண்ணின்றது குழந்தைய சொல்றது, கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், யசோதையோட குழந்தைன்றது சிங்கம். அகடிகதகனா சாமர்த்தியன், பலம் வீரம் பொருந்தியவன், தோள் பலம் வீரம் பொருந்தியவன். அவன் எப்படி இருக்கான்? ஏன் அவன் எப்படி இருக்கான்னா கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனினா கரிய மேனியை உடையவன் அப்படின்னு அர்த்தம் வருது. கார்கன் செங்கன்னா என்னது? தாமரை போன்ற கண்களை உடையவன் அப்படின்னு அர்த்தம். அரவிந்த லோசனம்னு பேர் அவனுக்கு. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அதாவது கதிர்மதியம்னா நீங்கெல்லாம் பார்த்திருப்பேன், கோடை காலத்துல சூரியன் வந்து எப்படி வந்து வெயில்ல வீசும், தன்னுடைய கிரணங்களை வந்து சூடா சுட்டெரிக்கும் பூமி மேல படும்போது. கதிர்மதியம்னா அவனோட முகத்துல அவ்வளவு உஷ்ணமா தெரியறது இல்ல, அவன் குளிர்ந்த முகத்தை உடையவனுங்கிறார். அந்த முகத்துல அதீத சாந்தம் தேஜஸ் எல்லாமே நிரம்பி இருக்கிற முகம். அவன் முகம் எப்படிப்பட்ட முகம்? அழகிய திருமுக மண்டலம், சூரியனை போன்று ஜுவலிக்கக்கூடிய திருமுக மண்டலம், 1000 சூரியனை போல பிரகாசித்துக் கொண்டிருப்பவன் அவன் அப்படிங்கிறார். கதிர்மதியம் போல் முகத்தான். இதுதான் உபனிஷத்து சொல்றது. அவன் 1000 சூரியனை போன்று இருப்பவன், அவன் அந்த சூரிய மண்டலத்தை விட பிரகாசமானவன் அப்படிங்கிறார். நாராயணனு, நாராயணா இந்த வார்த்தைய திருமங்கையாழ்வார தன்னோட பெரிய திருமொழியில நாடினேன் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம் அப்படிங்கிறார். இப்ப நாராயண சப்தத்தை சொல்றா. நாராயணனே நமக்கே, நமக்கேனா யாரு? பூலோகத்துல இருக்கக்கூடிய தன்னை ஆசிரியம் பண்ற சஜ்ஜனர்கள்னா சொல்றா. சஜ்ஜனர்கள். அப்ப ஆசிரியம் பண்றதுன்றது என்னது? தன்னிடம் அன்பு பூண்டி ஒழுகுபவர்களுக்கு, அன்பு பூண்டு ஒழுகுபவர்களுக்கு சகல விதமான இக பர சுகங்களையும் அளிப்பவன். நமக்கே பறை பெறுவான்னா தன்னிடம் அன்பு பூண்டு பிரபத்தி செய்து கொண்டவர்கள் ஆத்மரட்சாபரணம் பண்ணிக்கிறதுன்றது தான் முக்கியமானது இந்த இடத்துல. திருப்பாவை எதை பத்தி பேசுறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பிரபத்திய சொல்றது. பிரபத்தி சாஸ்திரமே தான் திருப்பாவை. ஆண்டாள் நம்மளை பகவான்கிட்ட சரணாகதி பண்ண சொல்றா. அதுல 3 விதம் சொல்றா ஆண்டாள் நமக்கு. என்னதுன்னா, வாயால அவன் நாமத்தை சொல்றது, அடுத்தது புஷ்பங்களால அவன் திவ்ய நாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்றது, மூணாவது நம்மளுடைய ஆத்மாவை அவனுக்கு சமர்ப்பணம் பண்றது. அதை தான் நம்ம பரநியாசம் அப்படின்றோம். நமக்கே பறை தருவான் என்றால் தன்னை ஆசிரித்து தன் திருவடியில பிரபத்தி பண்ணிண்டாச்சு, தன்னுடைய நாமங்களை சொல்றவாள்கிட்ட பிரபத்தி பண்ணிண்டவாளுக்கு இக பர சுகங்களை அருள்பவன் அர்த்தம். அப்ப இகம்னா இந்த லோகத்துல இருக்கிற வேண்டாம் அவளுக்கு என்ன கேட்கிறாளோ அதை எல்லாத்தையும் அவளுக்கு என்னென்ன பேசிக்கலா வேணுமோ அது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன் பெருமாள். அது மட்டும் இல்ல, பறை தருவான்ன்றது உயர்ந்த கதியை சொல்றது. பறைதான் அது மோட்சம், வீடு பேரை சொல்றது. மோட்சத்தை அளிக்கக்கூடிய வல்லவனா இருக்கக்கூடியவன் அவன் ஒருவனே. அதாவது வைகுந்த லோகத்துக்கு நம்மளை பரமபத லோகத்துக்கு அழைத்து செல்லக்கூடியவன் அவனு, அந்த உயர்ந்த கதியை நமக்கு அளிப்பவன், சம்சார சாகரத்திலிருந்து நம்மளை விடுவிப்பவன் அவனு அப்படின்றத சொல்றான். பாரோர் புகழ இந்த பாசுரத்தை வாங்கோ, உலகம் புகழ நம்ம எல்லாரும் எடுத்து சொல்வோம்னு தோய்மார்கள்ட்ட சொல்லிட்டு பாடுறா. பாரோர் புகழனா உலகமே புகழும்படியாய் திருப்பாவை இருக்கிறது. அப்ப 30 நாள் நோன்பு அனுசரிக்கிறதுக்கு இது பாரோர் புகழ்ந்த படி எங்கும் பரவுகின்ற கூடிய எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களை பாடலா வாரீர், உலகம் முழுக்க இந்த சஜ்ஜனர்கள்லாம் இதனை அனுபவிக்கட்டும். வேதத்துல நமக்கு வந்து எத்தனையோ விதங்கள் இருக்கு. இப்ப இத்தனை யாகங்களை பண்ணா இந்தந்த பலன் உண்டுன்றது. ஜோதி சோம ஹோமம், சோமசவ ஹோமம்னு இருக்கு, ஓதசனவ ஹோமம்னு இருக்கு. இந்தந்த ஹோமம் பண்ணா இந்தந்த பலன் கரிய பிராயச்சித்தங்கள்லாம் சொல்றது. ஆனா நம்மளுக்கு கலிகாலத்துல எல்லாம் பண்ண முடியுமானா சுத்தமா முடியாது. சரி, அப்ப எளிய வழி என்னதுன்றதை ஆண்டாள் தாயார் நமக்கு எளியா காட்டி கொடுக்குறாங்க. என்ன பண்ணணும்? அவனுடைய திருநாமத்தை உறக்க சொல்லணும், அவனுடைய திருவடியில புஷ்பங்களை இட்டு அர்ச்சிக்கணும், ஆத்ம சமர்ப்பணம் பண்ணணும். கலிகாலத்துல ஆத்ம சமர்ப்பணம் பண்றது சிறந்த வழி. நாம சங்கீர்த்தனமே சிறந்ததுன்றத கலிசாந்திர உபனிஷத் சொல்றது நமக்கு. இப்ப நாமத்தை நம்ம சொல்லிட்டோம். பாரோர் புகழ படிந்தேரோ ரொம்ப வாய்னு எளிய பிரபத்தி சாஸ்திரமாகி அந்த திருப்பாவை நமக்கு பார் உலகத்திற்கு அளித்தாள் ஆண்டாள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டோம். அடுத்தது என்னதுன்னா, இந்த இதுல வந்து திவ்ய தேசங்களையே ஆண்டாள் அனுபவிக்கிறார் 30 பாசுரங்களை. இதுக்கு ஆதாரம் வந்து பிரதிவாதி பயங்கர மன்னரங்காச்சாரியார் சுவாமி அவர்கள் திவ்யார்த்த தீபிகை அப்படிங்கிற கிரந்தத்துல இருக்கு, திவ்ய பிரபந்த பாசுர வியாக்கியானத்துக்கு. சரி, திருப்பாவையில முதல் திவ்ய தேசம் எது? முதல் பாசுரத்துக்கு, தலையாய பாசுரத்துக்கு அனுபவிக்கிறாள்னா பரமபதம். பெருமாள் 5 நிலையில இருக்கார் என்னைக்குமே. அவனுடைய நிலைகள் என்னன்னா பரம், யூகம், விபவம், அர்ச்சை, அந்தர்யாமி. பரம் அப்படிங்கிறது அவன் பரமபத லோகத்துல இருக்கக்கூடிய இதுன்றது. அப்ப பரமபத லோகத்துல இருக்கக்கூடிய பெருமாள் எப்படிப்பட்டவர்ன்றதை வந்து வேதங்கள் சொல்றது, ஆழ்வார் பாசுரங்கள் சொல்றது, உபனிஷத்துக்கள் போற்றி சொல்றது. அவனா எப்படி அப்படின்னா, பரமபதம்ன்றது என்ன சொல்ல வருது? அதுக்கு பல பெயர்கள் உண்டு. ஸ்ரீ சுத்த சத்துவம், திவ்யலோகம், அடுத்தது வந்து வேற என்ன, நித்திய விபூதி, இதெல்லாம் பேரு. பரமபதத்துல இருக்கக்கூடிய பெருமாள் எப்படி இருக்கார் அப்படின்றத வந்து அது சொல்றது. பரமபதத்துல பெருமாள் சேஷ பரியங்காசனம் மேல உட்கார்ந்துருக்காரு. நம்ம தினமுமே திருவாராதனத்துல சொல்றோம், கூர்மாதி வித்யாதி லோகான் ததனுமணி மயேன்றோம். அப்ப கூர்ம பீடம், சேஷ பரியங்காசனத்துக்கு கீழே கூர்ம பீடம் இருக்கு. அந்த சேஷ பரியங்காசனத்துல ஆதிசேஷன் வந்து சென்றால் குடையாம், அவனுக்கு கொடையா இருக்க அவன் வந்து யாரோட உட்கார்ந்துருக்கான்? பிராட்டியார் பூமாதேவி நீலாதேவியோட உட்கார்ந்துருக்கான். அங்க யார் புடை சூழ? அனந்தன், கருடன், விஸ்வக்கேனர் புடை சூழ இருக்கான், நித்திய சூரிகள் புடை சூழ. அது மட்டும் இல்லாமல் வேற யார்?
கணங்கள் கஜானனன், ஹரிவக்திரன், ஜெயச்சேனன், காலப்பிரகிருதி, இவாளா சிம்மமுகன், இவ எல்லாரும் சேர்ந்து அங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆழ்வாரோட ஆச்சாரியர்களோடு எப்பொழுதும் அவனை தொழுது கொண்டு இருக்கின்றார்கள் அவனை அங்கே. இதனை நம்மாழ்வார் தன்னோட திருவாய்மொழியில சொல்றாரு, தேசிகன் பரமபத சோபானத்துல சொல்றாரு, உபனிஷத் அழகா சொல்றது. ஒரு மனுஷன் அதாவது நம்ம பிரபத்தி பண்ணிட்டவன் எப்படி அடையறான்னா, பிரபத்தி பண்ணிட்ட வரைக்கும் இந்த தேகாவசாசனத்திலே மோட்சம்னு தேவபெருமாள் சொல்றார். அந்த தேகம் முடிஞ்ச பிறகு அவனுடைய யாத்திரை ஆரம்பிக்கிறது. எம்பெருமானார் ரொம்ப அழகா சொல்லுவார் ஒரு வார்த்தையை, அதாவது என்னன்னா, சரீர யாத்திரை வந்து கர்மாதீனமாகையினாலே, ஆனா அவனுடைய ஆத்ம யாத்திரைன்றது பகவத் அனுபவனாகலே, பகவத் சங்கல்பத்தினாகலேன்னு. அப்படின்னா இந்த சரீரம் வேற பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம். அந்த சரீரம் முடிஞ்ச உடனே நமக்கு மோட்சம்ன்றது நிச்சயம். தேவபெருமாள் அருளிட்டார் திருக்கச்சி நம்பிகள்கிட்ட. அப்ப எப்படின்னா அவன் இது முடிந்த பிறகு அவன் என்ன செய்கிறான் என்றால், அவன் போறதுக்கு ரெண்டு மார்க்கம் உண்டு. ஒண்ணு அர்ச்சிராதி மார்க்கம், தூமாதி மார்க்கம்னு பேரு. நம்ம போகக்கூடிய வழி, அதாவது பிரபத்தி செய்து கொண்டு இந்த சரீரம் முடிஞ்ச பிறகு அவன் போகக்கூடிய வழிக்கு பேரு அர்ச்சிராதி மார்க்கம்னு பேரு. அர்ச்சிரஸ் என்றால் ஒளி. அந்த ஒளியுடைய மார்க்கத்தில் அவன் செல்கிறான். அவனை யார் அழைத்து செல்கிறான்? அர்ச்சிரஸ்னு யாருக்கு பேருனா அக்னிக்கு பேர். அக்னி எப்பொழுதும் ஒளியை உடையவன். அது மட்டும் இல்லாமல் அமானவன்கிற மின்னல் தேவதை அவனை அழைத்து செல்கின்றான். இதற்கு பிறகு ஆதிவாகிகன் ஒரு தேவதை அழைத்து செல்கின்றான். அவன் என்ன பண்றான், நேர போயிட்டு சோமசவனம்னு ஒரு அரசவனம் இருக்கு, அதை பிரதட்சணம் பண்றான். அங்கிருந்து நேர போயிட்டு பல இடங்களை கடந்த பிறகு அவன் விரஜா நதியில ஸ்நானம் பண்றான். விரஜா நதியில ஸ்நானம் பண்ண பிறகு அவனுக்கு நூல்கள் சொல்றதை போலவே என்ன பண்ணா, அவனுக்கு பகவானை போலவே நான்கு கைகள் இதெல்லாம் ஏற்படுறது, பகவானுடைய குணங்களும் அவனுக்கு ஏற்படுறது. உடனே அவன் நுழையறான், பரமபத லோகத்தை நுழையறான். அப்ப போறதுக்கு முன்னாடி என்ன பண்றான், அந்த எந்த இடங்கள்ல விஸ்வக்சேனருடைய லோகத்தை விஸ்வக்சேனரை சேவிச்சுட்டு அனந்தனை சேவிச்சுட்டு மேல போகிறான். அவன் போகும்போது பெருமாளை சேவிக்கிறான். பெருமாளானவர் அங்க எப்படி இருக்கார், சதுர்புஜன் அப்படியே இருக்கார். அந்த பெருமாளானவர் அவனை என்ன பண்றாருன்னா, அவனை தொழுது விட்ட பிறகு என்ன பண்றான்னா, பெருமாள் மடியில உட்கார்ற பாக்கியம் அவனுக்கு உண்டு பரமபத கஷேத்திரத்துல. இதுவே பரமபதம். இது விஷ்ணு உபனிஷத் எப்படி அழகாக நாராயண சொல்றோம்னா, தத் விஷ்ணோ பரமம் பதம் அப்படின்றது. இந்த பரமபதம்ன்றது சுத்த சத்துவமா இருக்கின்றது, என்றுக்கும் அழிவில்லாதது. லீலா விபூதிங்கிறது நம்ம இருக்கக்கூடிய பிரகிருதி மண்டலம், அவன் படைத்த பிரகிருதி இது கூட அழிவுண்டானா அது அழிவற்றது, சுத்த சத்துவமா இருக்கக்கூடியது, பிரிமாடி எந்நேரமும் இருக்கக்கூடியது, அழிவற்றது அவனுடைய லோகம். அப்ப இந்த இடத்துல பரமபதத்தை நாதன ஆண்டாள் அனுபவிக்கிறான் நல்லா. அப்ப எல்லாருக்கும் வந்து எந்த ஒரு ஜீவாத்மா பிரபத்தி செய்து கொண்டு முடிச்சு விட்டானோ அவன் வந்து போக வேண்டிய டெஸ்டினேஷன் பரமபதம் தான். அப்ப முதல் பாசுரமே நமக்கு வந்து என்னது, மோட்சார்த்தத்துக்கு போக வேண்டிய இடத்தை காமிச்சிடுறது. முதல் திவ்ய தேசமான திருப்பரமபதத்தை ஆண்டாள் அனுபவிச்சா முதல் பாசுரத்துல பரமபதம் பெரிய பிராட்டியாரும் பரமபதமாகும், பிராட்டியார் பரமபதமாகும்.
முதல் நாள் திவ்யதேச வைபவமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. திருப்பாவையில் திவ்யதேசம் ரொம்ப அழகாக ஆரம்பிச்சு வச்சுட்டு வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள் பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கம், அதுக்கப்புறமா பரமபதம்னா என்ன, அங்கே பெருமாள் எப்படி எழுந்தருளியிருக்கார், யாரெல்லாம் இருக்கா, எப்படி நம்ம அந்த பரமபதத்தை போய் அடையலாம், ரொம்ப டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன். அந்த பரமபதத்தையே எங்கள் கண் எதிர்க்க கொண்டு வந்துட்டேன். அவ்வளவு அழகாக இருந்தது உங்களுடைய explanation. I am sure viewers and audience இன்னியுடைய திருப்பாவையை நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள். இதே மாதிரி தினம் கார்த்தால Marghazi Malar நிகழ்ச்சியில் திருப்பாவை பாசுரம், அதுக்கான விளக்கமும் அதில் திவ்ய தேசத்துடைய சிறப்பும் நம்ம அனுபவிக்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாரும் அதை தொடர்ந்து கேட்டுண்டு வாங்கோ. நம்ம Katha Viruksha சேனல்ல தினம் ஒரு பிரபந்தம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி தினம் கார்த்தால வந்துட்டு இருந்தது. இப்போ திரு அத்தியன காலத்தினால நம்மளால பிரபந்த பாசுரங்கள் சேவிக்க முடியாது. அதனால அதுக்கு பதிலாக இன்னிலேருந்து நீங்க எல்லாரும் சுவாமி தேசிகன் அருளி செய்த ஸ்ரீ தயாசதகம் ஸ்லோகம், ஒரு ஒரு ஸ்லோகம் ஒரு ஒரு விளக்கம் ஒரு நாளைக்கு கேட்க போறேன். கண்டிப்பா எல்லாரும் அதையும் கேளுங்கோ. இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து மார்கழி ஃபெஸ்ட், மார்கழி உற்சவம் நிகழ்ச்சி கண்ணன் எனும் கோவிந்தன் அப்படின்ற தீம்ல ஆரம்பிக்க போறோம். எல்லாரும் கண்டிப்பா அதையும் தொடர்ந்து பாருங்கோ. மீண்டும் உங்கள் அனைவரையும் சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம். ஆண்டாள் ஆழ்வார் திருவடிகளே சரணம்.